முதல் செய்தியாக மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, வருஷ வருஷம் மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யக்கூடிய அந்த நெற்களை, அந்த நெல்லை பாதுகாக்கக்கூடிய அந்த குடோன்ங்கிறது இன்னும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியா தமிழகத்தில் கட்டமைக்கப்படவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். சில தினங்களுக்கு முன்னது முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் ஒரு அம்மையார் வந்து கதறி அழுது கொண்டே சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் அறுவடை பண்ண நெல்லெல்லாம் சாக்கு மூட்டையில கொண்டு போய் குடோன்ல போட்டிருக்கோம், ஆனால் அங்கே போதிய பாதுகாப்பு இல்லாமல் மழை பெய்து அந்த நெல்லில் மீண்டும் நெல் முளைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு அப்படின்னு அந்த அம்மையார் சொல்லியிருந்தாங்க. அதையுமே முதல்வர் edappadi palaniswami அவர்கள் வந்து பேட்டிலையும் சொல்லியிருந்தாரு, ஸ்டேட்மெண்ட்டாகவும் கொடுத்திருக்காரு. துணை முதல்வர் அதற்கு பதில் கூறும் விதமாக அந்த மாதிரிலாம் ஒரு இடத்துல நெல் முளைக்கல, இவங்களா ஏதோ அடிச்சு விடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பல்வேறு பகுதிகளிலிருந்து அந்த குடோன் பாதிய பாதுகாப்பு இல்லாத குடோன்ல இருந்தெல்லாம் நெல் மூட்டையிலிருந்து முளைத்து வரக்கூடிய அந்த நெல்லை பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய வீடியோவெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதான் இன்னும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வருடத்தை அரசியலையே திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். நம்ம சொல்கிறது தான் அறிக்கை, நம்ம கொடுக்கறது தான் அறிக்கை. இதை அந்த வாழை மட்டைகள்னு கருணாநிதி சொல்லுவார், சோற்றால் அடித்த பிண்டம் வாழை மட்டைகள்பார். அவன் கேட்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ உடனடியாக அதற்கு பதிலடி கொடுக்குறாங்க. அதை விட என்னென்னா, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறாரு, அவரே அவர் தானே வேளாண் துறை அமைச்சர், அவர் என்ன சொல்கிறாருன்னா லேசாக முளைச்சிருக்குது அப்படிங்கிறாரு. துணை முதல்வர் கண்ட்ரோல் ரூம்லேருந்து உட்காந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, அதாவது பொய் பேசி பொய்யான விஷயங்களை சொல்லி விவசாயிகளின் ஓட்டுகளை வாங்குவதற்காக edappadi palaniswami இப்படி நெல் இந்த இது மூட்டையிலேருந்து முளைச்சிருக்குது அப்படின்னு பொய் சொல்றாரு அப்படின்னு. இதன் மூலமாக துணை முதல்வர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விவசாயிகள்கிட்ட பொய் சொன்னா அவங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் இதை தானே செஞ்சிட்டு இருக்கோம், நீ என்ன புதுசா அந்த இடத்துக்கு வர அப்படின்னு சொல்ல வர்றாரா, இல்லை நம்ம ஊரில் அதுக்கு வேற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது நம்ம கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டுக்காக இங்கே சொல்ல முடியாது, அந்த விவசாயிகளை அப்படி மனசுல நினச்சிட்டு துணை முதல்வர் சொல்றாரா, பொய் சொன்னால் அவங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. இப்போ இவர் சொன்ன உடனே அப்படியெல்லாம் எதுவும் நெற்கதிர்கள்லாம் அந்த மூட்டையிலேருந்து வரல அப்படின்ன உடனே எல்லாரும் வீடியோக்களை அங்கே இங்கேருந்து, குறிப்பாக இந்த டெல்டா பகுதியிலிருந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக பல விஷயங்களை நம்ம தேடும் பொழுது நம்ம நம்ம ஒரு சேனல், அவர் வந்து நாம் தமிழருக்கு ஆதரவான விவசாயியா என்னன்னு தெரியல, உழவன் முரசு அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல், அட்வொகேட் போல இருக்குது, பல விஷயங்கள் நல்லா பேசியிருக்காரு. நல்லா பேசுனதுனாலே எனது பெரிய அளவு வியூஸ் போகலை, ஆனால் சப்ஸ்டன்ஷியல் நல்ல ஆதாரங்களோட ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கிறார். அவர் சில தகவல்களை சொல்கிறாரு. எப்படி இந்த நுகர்பொருள் வாணிப கழகம் எப்படி இயங்குது, இந்த குடோன்கள் எப்படி இயங்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த சேனலில் ரொம்ப விரிவாக சொல்கிறார். கடந்த சட்டசபையில் முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து முன்ன மாதிரிலாம் இல்லைங்க, இந்த இங்கே திராவிட மாடல் ஆட்சி எடுத்த நடவடிக்கையினால் இப்பொழுது விளைவிக்கும் அதாவது பயிர் செய்யக்கூடிய அந்த பரப்பளவு நாங்கள் அதிகப்படுத்தியிருக்கோம். சும்மா இல்லை, ஏன்னா மேட்டூர்லேருந்து நாங்கள் வந்ததுலேருந்து சரியாக மழை பெய்யுது. ஏன்னா புண்ணியவான்கள் ஆட்சி பண்ணுறாங்களாம், அதனால் சரியாக மழை பெய்யுதான். மேட்டூர்லேருந்து நாங்கள் கரெக்டாக அணையை திறந்து விட்றோம், அதனால் விவசாயிகளுக்கு சரியான நேரத்தில் நீர் கிடைக்குது, அவங்க வந்து அற்புதமாக பயிர் இது பண்ணுறாங்க, அதனால் பயிர் செய்யும் பரப்பளவை அதிகப்படுத்தியிருக்கிறோம், பத்து சதவீதம் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் கொடுத்துருக்கிறது ஐம்பத்தி ஏழு சதவீதம் தான் உரம் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் இப்படியெல்லாம் வச்சுருந்தா சரி வராது, எங்கள் விவசாயிகள் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த இந்த கொள்முதல் இதெல்லாம் பார்த்துக்க வேண்டிய சக்கரபாணி அமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா, பதிமூணு சதவீதம் அதிகமாயிருக்கு அப்படின்னு டெல்டாவை சொல்றாரு. ஏன்னா டெல்டாவில் தான் நெல்லுங்கிறது, இல்லை நாமக்கல்ல அப்படிங்கிறது. அதுதான் அவர் கேட்குறாரு, டெல்டாவுக்கும் நாமக்கலுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் சக்கரபாணி இன்னும் அந்த ஊட்டி அந்த பக்கமே தான் அவர் கொங்கு மண்டலத்தையே தான் சுற்றி வந்துகிட்டு இருக்காரு. டெல்டாவில் என்ன நடக்குதுன்னு ஒரு அமைச்சருக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இந்த நெல் ப்ரொக்யூர் பண்ணணும், இதை அரவைக்கு இது பண்ணுறது, இதெல்லாம் ஏன் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா, மத்திய அரசு செறிவூட்டப்பட்ட அரிசியை மிக்ஸ் பண்ணுங்கிறாங்க, நூறுக்கு ஒரு கிலோ மிக்ஸ் பண்ணுங்கிறாங்க, அது எங்களுக்கு அனுமதி கிடைக்கிறதுல தாமதமாகுது அப்படின்டா. நீ வந்து நெல்லை ப்ரொக்யூர் பண்ணி அரவைக்கு கொடுத்து அரவைக்கு அப்புறம் மிக்ஸ் பண்ணால் கூட அது ஈஸி தானே, நீ ஏன்னா இதை ஒரு சாக்கு போக்கா சொல்றியா அப்படின்னு. அதை மட்டும் இல்லாமல் சக்கரபாணி வந்து சட்டசபையில் என்ன சொல்லியிருக்காரு, நான்காயிரம் லாரிகள், பனிரெண்டு ரயில்கள், ரெண்டு கோடி சாக்குகள், முப்பத்தி மூணாயிரம் தார்பாய்கள் எல்லாம் தயாராக இருக்கு அப்படின்னா எதுக்கு இப்போ நெல் விளைஞ்சு நிற்கிது? அந்த லாரியிலேயே இருந்து அந்த மூட்டைகள் ஏன் இப்போ இருந்திருக்கு, அதை மூடுறதுக்கு ஏன் தார்பலைன் இல்லை இப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. இன்னொன்று, ஏற்கனவே முதல்வர் வந்து என்ன சொல்கிறாரு, மூணு புள்ளி ஏழு லட்சம் தான் இது வரைக்கும் டெல்டாவில் சாகுபடி இருந்தது, இப்போ ஆறு புள்ளி ஏழு லட்சம், அதாவது மூணு லட்சம் எக்ஸ்ட்ராவாக இது பண்ணியிருக்காங்க பயிர் அவங்க. அப்படின்னா என்ன, விளைச்சல் அதிகமாக இருக்குது. விளைச்சல் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொள்முதல், நெல் கொள்முதலாம் நடக்கணும்ல, அது ஏன் பண்ணலை அப்படின்னா அதற்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க.
நிலையங்களையும் அதிகப்படுத்தணும்.
என்னென்னா, இந்த லாரி எடுத்துகிட்டு போனோம்ல, அந்த லாரிக்கு டெண்டர் விடுறதே ரெண்டு தடவை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒரு டெண்டர் விட்டு அரசே கேன்சல் ஏன் பண்ணுது அப்படின்னா சாதாரண மக்களுக்கே புரியும். அவங்களுக்கு எதிர்பார்த்தது அந்த கமிஷன்.
இந்த எதிர்பார்த்த, நீங்க சொல்ற அர்த்தத்துல நான் சொல்லல, நான் சொல்றது அந்த எதிர்பார்த்த வரவினம் இல்லாததுனால அதை கேன்சல் பண்ணிருக்காங்க.
அதை நீங்கள் அப்படியும் சொல்லலாம், கமிஷனும் சொல்லலாம். அதில் என்ன இருக்குது? இப்போ நுகர்பொருள் வாணிப கழகம் இது எப்படி இயங்குது அப்படிங்கிறதையும் அங்கே விவசாயிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டிபார்ட்மெண்ட்டுங்க அஞ்சு, இப்போ ஆட்சி வந்து ஐந்தாவது வருடம் போயிட்டுருக்குங்க. இது வரைக்கும் ஏழு எட்டு பேர் வந்து இயக்குனர் இந்த டாப் போஸ்டில் இருக்கிறவங்களாம் மாற்றிருக்காங்க. அப்படின்னா ஒரு துறையில் எப்படி இத்தனை பேரை மாற்றுவாங்க? அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, எட்டு மாதத்துக்கு ஒரு ஆள், ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆள் இப்படி மாற்றுறாங்கன்னா இவர்கள் எதற்கோ வளைந்து கொடுக்கவில்லையா, அதனால் அவர் அடிக்கடி நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது தெரியும். இதனாலையும் நெல் கொள்முதல் வந்து தாமதமாகுது அப்படிங்கிறாங்க. அதை விட என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ஐந்து ஆண்டுகளில் எண்ணூற்றி நாற்பது கோடி நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. வைக்க குடோன் அதெல்லாம் இல்லாமல் பயனற்று போயிருக்கிறது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, எண்ணூற்றி நாற்பது கோடி நெல் அந்த வந்து பயன்படுத்த முடியாத அந்த அந்த பெருமானம் உள்ள அந்த நெல் வந்து பயன்படுத்த முடியாமல் இருக்கு.
எண்ணூற்றி நாற்பது கோடி
இப்போ இவங்களே சொல்கிறாங்க, எங்களுடைய பரப்பளவு அதிகமாயிடுச்சு, மூன்றரை லட்சம் பேர் போட்டுக்கிட்டு இருந்தது ஆறு லட்சமாக இதாகிடுச்சு எங்கள் டெல்டா பகுதியில் அப்படின்லாம் சொல்லும் பொழுது இன்னொன்று உருட்டு, இந்த வீடு தேடி மருத்துவம் மாதிரி இன்னொரு உருட்டு, நடமாடும் நெல் கொள்முதல் நிலையங்கள்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், அதெல்லாம் எங்கே இருக்குது எங்கே நடக்குது அப்படின்னு தெரில. இப்போ இவ்வளவு பரப்பளவு அதிகமாக இருக்குது, விளைச்சலும் அதிகமாக இருக்குன்னா ஆயிரத்தி எண்ணூறு நே நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை வச்சுக்கிட்டு எப்படி உங்களால் இது கேட்டர் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு ஆளுக்கே புரியும். அப்படிங்கிறப்ப இப்போ நம்ம பல விஷயங்களை பார்க்குறோம். கூட்டம் அதிகமான கவுண்டர்கள் அதிகமாக போடுறது, இந்த இதெல்லாம் எல்லாருக்குமே சாதாரணமாக பண்ணக்கூடிய ஒரு இடம். நுழைவு கொடுக்கக்கூடிய விஷயத்தையே எவ்வளோ தூரம் இது பண்ணுறாங்க. இவங்க ஆயிரத்தி எண்ணூறு அந்த பழைய அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை வச்சுக்கிட்டு எப்படி பரப்பளவு அதிகமாகிடுச்சு, விளைச்சல் அதிகமாகிடுச்சுங்கிறத எப்படி கேட்டர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போ ஏற்கனவே சொன்ன குற்றச்சாட்டு தான் நம்ம ஸ்ரீ டிவிலையும் பேசியிருக்கோம், ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா சாக்கு மூட்டைக்கு கமிஷன் கேட்குறாங்க அப்படின்னு.
கமிஷன் வாங்குறாங்க,
அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணார் நம்ம ஊர் எம்எல்ஏ. அவர் அமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டார், ஆனால் டிஆர்பி ராஜா அதை தட்டிட்டு போயிட்டார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து அவங்களா விருப்பப்பட்டு கொடுக்கறது தான், அதை நீங்கள் ஏன் கமிஷன்னு சொல்கிறீங்க, அன்பளிப்பு அப்படிங்கிறது மாதிரி அவர் சொன்னார்.
அன்பளிப்பு
அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, முதல்ல ஆறு மணி வரைக்கும் தாங்க நெல் பிடிச்சிட்டு இருப்பாங்க, இப்போ நாங்கள் எட்டு மணி வரைக்கும் நெல் பிடிக்கிறோம், அதுக்கு தான் விவசாயிகள். ஏன் நூறுரூவா கொடுத்தா நீ நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் கூட தான் பிடிப்ப, இதெல்லாம் ஒரு காரணமாக நீங்கள் வந்து எங்களுடைய நெல் எவ்வளோ பாழ்பட்டு கிடக்குது அதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு உண்மையையும் இப்பொழுது தெரிய வந்திருக்குது. என்னென்னா, இங்கே குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா நெல், அது ஆதார விலைன்னு சொல்லுவாங்களே அந்த இது. இதை இப்போ இந்த நேர நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இவ லாரி எப்போ அவன் எடுத்துகிட்டு வந்து இவன் எப்போ வாங்குவான் அப்படின்னு தெரியாமல் இருக்கிறதுனால அவசரம் அவசரமாக அந்த ப்ரைவேட்டு வியாபாரிகிட்ட ஆயிரத்தி எண்ணூறுரூவாய் ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறு இதுக்குள்ளார இதுலேயே எவ்வளவு நஷ்டம்னு பார்த்துங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா நஷ்டம்.
இஷ்டம்
இவங்க எப்போ எடுக்க போகிறாங்கன்னா உங்களுக்கு தெரியல.
இது வந்து நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம வந்து இன்னொரு மாநிலத்தோட போட்டி போடலை, ஸ்வீடன், ஜெர்மனி இது போன்ற வெளிநாடுகளோட போட்டி போடக்கூடியதான் திராவிட மாடல்.
நாடு,
ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏப்ப சாப்ப ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அது இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடலில் இருக்கக்கூடிய கட்டமைப்புலாம் அது கிடையாது. அந்த மாநிலத்துக்கு பேர் சத்தீஸ்கர்னு பேர். அந்த சத்தீஸ்கரில் ஒரு குவிண்டாலுக்கு அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய விலை என்னன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. எப்படி மூவாயிரத்தி ஐநூறுரூவா? இவங்கள மாதிரி நிதி ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரத்தெல்லாம் நாங்கள் சேலஞ்சு பண்ணல. அவங்க சாதாரண ஒரு ஸ்டேட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா குவிண்டாலுக்கு கொடுக்குறாங்க. கடந்த ஒரு வருஷத்துல அவங்க நெல் கொள்முதல் எவ்வளோடா பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் கோடி மெட்ரிக் டன் அரசு கொள்முதல் செய்திருக்கிறது. அடுத்த நாடுகளோடு போட்டி போடக்கூடிய அந்த திராவிட மாடல்ல கடந்த ஒரு வருடத்துல எவ்வளவு நடந்திருக்குன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் நேரடி கொள்முதல் நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. அவங்க இன்னொரு கேள்வி கேட்குறாங்க அந்த விவசாயிகள், மாவட்டத்திற்கு மாவட்டம் சிப்காட் இப்போ பார்த்தோம் நம்ம திருவண்ணாமலையில், அதனால தானே போராடிய விவசாயிகள் மீதே குண்டர் சட்டம்லாம் பாஞ்சது. நாமக்கல்ல பண்ணோம், திருவண்ணாமலையில் பண்ணோம், தஞ்சாவூரில் பண்ணோம், நாகப்பட்டினத்தில் பண்ணோம், எல்லாத்துலேயும் சிப்காட் எங்கே விவசாயம் நடந்துட்டு இருக்கிற இடத்துலயே பண்ணணும்னு ஆசைப்படுற இந்த கவர்மெண்ட்டு தார்பாய் வாங்கிறதுக்கு காசு இல்லையா, அந்த அளவுக்கு கேடுகெட்டு போச்சா இந்த அரசு அப்படின்னு விவசாயிகள் கேட்குறாங்க.
கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்,
ஆனால் கண்ட்ரோல் ரூமில் இருந்துக்கிண்டு சென்னையில் மட்டுமே கார் ரேஸ் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராலோ ஒரு துணை முதல்வராலோ இதையெல்லாம் பார்க்க முடியாது. எங்களுடைய வேதனை அவங்களுக்கு தெரியாது அப்படிதான் அதை தான் அந்த அம்மா வந்து அழுதிருக்கு எடப்பாடிக்கிட்ட, அவங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு. நேற்று நம்பி நாராயணன் அவர்கள் சொன்ன அதே விஷயந்தான். இங்கே இருபது ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் இந்த பிளட்டு இந்த ஃப்ளட்டு வர்றதை எப்படி மானிட்டர் பண்ணுறது, அதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுங்கிறது யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த நமக்கு படியளக்கிற எஜமானர்கள் இருக்கக்கூடிய டெல்டாவை பற்றி கவலைப்படக்கூடிய ஆட்கள் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
டெல்டா.